Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் திமுகவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேருக்கும், திமுகவுக்கும் பாமகவுக்கும் என்ன முரண்பாடு என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால், அதானியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதற்காக சந்தித்தார் என்பதுதான். அதானி அமெரிக்காவில் பங்கு ச சந்தைகளை பங்குகளை அமெரிக்காவினருக்கு விற்று அதில் வந்த பல கோடிக்கணக்கான ரூபாய்களை இந்திய அது அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தார் என்று நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்து, அதானியை பாதுகாப்பது மோடியின் அரசு. அந்த மோடியின் அரசு கண்டிப்பாக அதானி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காது. இது தமிழக அரசியலில் பற்றி கொண்டிருக்கிறது. காங்கிரசும் பாஜகவும் டெல்லியிலே அதானிக்கு ஆதரவாக எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதானி இல்லையே மோடி இல்லை, மோடி இல்லையே அதானி இல்லை. அதானியும் குஜராத்தி, மோடியும் குஜராத்தி, அம்பானியும் குஜராத்தி, நிரவ் மோடியும் குஜராத்தி, இப்படி எல்லா குற்றவாளிகளும் குஜராத்தி. இந்த குஜராத்திகளுடைய பட்டியலை ரா ராகுல் காந்தி சொன்னார் என்பதற்காக வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டது. பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடிகளை கொள்ளையடித்து கொண்டு மக்கள் வரிப்பணத்தை ஐரோப்பா நாடுகளிலோ ஆசிய நாடுகளிலோ இப்படி பல நாடுகளில் பதுங்கி கொள்ளுகிறார்கள். இப்படி பதுங்கி கொள்ளுகிறவர்கள் இந்திய அரசு அவர்களை கைது செய்து இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. ஆனால் பாமகவும் திமுகவும் அதானி விஷயத்தில் மோதிக்கொள்ளுகிறார்கள். அம்பானி அதானி இரண்டு தானிகள், இரண்டு தானிகளில் ஒரு தானி திமுகவுக்கு நெருக்கமானவர், ஒரு தானி பாமகவுக்கு நெருக்கமானவர். பாமகவுக்கு எப்படி நெருக்கமானவர் என்று சொன்னால், தொண்ணூற்றி எட்டில் பிஜேபி அரசாங்கத்தில் பாமகவும் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கிறது. ஜெயலலிதா கவிர்த்து விட்டு வெளியேறிய பிறகு தொண்ணூற்றி ஒம்போதில் திமுக அந்த கூட்டணியில் உள்ளே சென்ற பிறகு திராவிட சித்தாந்தத்தின்படி ஆரியத்தை எதிர்ப்பது தான் கொள்கை. ஆனால் இங்கே கொள்ளையில் கொள்கையிலே கிடையாது. முரசொலி மாறன் முதலாக முதல் ஆளாக சென்று வாஜ்பாயோடு இணைந்து கொண்டார். அப்படி இணைந்து கொண்ட பொழுது பாமகவுக்கு ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வா தனியாக இருந்தது.
எடப்பாடியோடு சேர்த்து ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த பொழுது பெட்ரோலியத்துறை அமைச்சர் வாழப்பாடி ராமமூர்த்தி, வாழப்பாடி ராமமூர்த்தி பெட்ரோலிய அமைச்சராக ஆக்கியதை வாழப்பாடி ராமமூர்த்தியும் ramadoss உம் வாஜ்பாயிடம் பேரம் பேசியதன் விளைவுதான் ஒரு ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த இவர்களுக்கு பெட்ரோலியத்துறை அமைச்சர் பதவி கிடைத்தது. அப்போது வாழப்பாடியும் டாக்டர் ramadoss அவர்களும் அம்பானிக்கு நெருக்கமான சொந்தக்காரராக மாறிவிட்டார்கள். அம்பானியினுடைய பெட்ரோலியம் துறை என்பது யார் பெட்ரோலியம் துறை அமைச்சராக இருந்தாலும் அம்பானிக்கு நெருக்கம் இல்லாதவர் இருக்க முடியாது. அப்படி இல்லாத ஒருவரை அங்கிருந்து மாற்ற கூட முயற்சி செய்தார்கள். மாற்றிய பிறகுதான் வாழப்பாடி அந்த பதவிக்கு வந்தார். வந்த பிறகு அம்பானியால் இலவசமாக கொடுக்கப்பட்ட கண்டெய்னர், அந்த கண்டெய்னர் வாழப்பாடிக்கும் ramadoss உக்கும் சொந்தமான கண்டெய்னர். அந்த கண்டெய்னர் தோட்டத்துக்கு போன பிறகு அந்த தோட்டத்தில் அந்த கண்டெய்னர் காணாமல் போய்விட்டது. காணாமல் போய்விட்ட பிறகு வாழப்பாடி தன்னுடைய பங்கை கேட்கிறார். வாழப்பாடி தன்னுடைய பங்கை கேட்ட பொழுது அந்த கண்டெய்னரை வருமான வரித்துறை அதிகாரிகள் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று ramadoss சொல்லியதாக வாழப்பாடி குற்றச்சாட்டு. வாழப்பாடி குற்றச்சாட்டுக்கு பிறகு வாழப்பாடி மறைந்து விட்டார். மறைந்த பிறகு குற்றச்சாட்டுகளும் மறைந்து விட்டது. வாழப்பாடி ராமமூர்த்தி, அம்பானி, ramadoss உட்பட அத்தனை பேரும் அந்த காலத்தில் அம்பானிக்கு மிக நெருக்கமானவர்களாக இருந்தார்கள் என்பது தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு வாஜ்பாய் அரசாங்கத்தில் பாமக மிக முக்கியமான அமைச்சரவையில் இருந்தார்கள். அத்தனை அமைச்சரவை சகாக்களும் அம்பானியோடு மிக நெருக்கமாக இருந்தார்கள். இது திமுகவுக்கே தெரியும். திமுக இதை ஏன் கேட்க மறுக்கிறது? ramadoss அவர்களுக்கு வேலை இல்லை, வேறு வேலை இல்லை, அறிக்கை விடுவதை தவிர. எண்பத்தி ஆறு வயது அந்த பெரியவர் வீட்டில் வேலை இல்லாத காரணத்தினாலே அறிக்கை விட்டு கொண்டிருக்கிறார் என்று மு க ஸ்டாலின் சொல்லுகிறார். மு க ஸ்டாலினுக்கு அதானி என்றால் ramadoss உக்கு முன்பு அம்பானி. அம்பானி அதானி இரண்டு பேர் இல்லாமல் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தேர்தல் நிதி அவர்களிடம் கை நீட்டியே ஆக வேண்டும். மூப்பனார் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அம்பானி தரப்பு பல கோடி ரூபாய் நிதியாக கொடுத்தார்கள். அம்பானி டாட்டா இரண்டு பேரும் மூப்பனாருக்கு Chennai to Delhi, Delhi to Chennai குறைந்தது நூறு விமான டிக்கெ டிக்கெட்டுகளை கொத்தாக மொத்தமாக கொடுத்து விடுவார்கள்.
மாதம் முப்பது நாட்கள், முப்பது நாட்களுக்கு இரண்டு முறை டெல்லி சென்று சென்னை திரும்ப வேண்டுமென்றால் அறுபது எழுபது டிக்கெட்டு, டாட்டா ஒரு நூறு டிக்கெட், அம்பானி ஒரு நூறு டிக்கெட், டெல்லி சென்னை, சென்னை டெல்லி. ஒரு இரண்டு நாளைக்கு ஒரு முறை டெல்லி வந்து விடுவார், இரண்டு நாளைக்கு ஒரு முறை சென்னை வந்து விடுவார். அப்பொழுது இந்த விமான டிக்கெட்டுகள் அன்றைய நிலை நிலைமத்துக்கு பல ஆயிரம் ரூபாய் இருக்கும். இதை டாட்டா ஒரு நூறு டிக்கெட் வாங்கி கொடுத்துருவார் மாதம், அம்பானி நூறு டிக்கெட் வாங்கி மூப்பனார் கொடுத்துருவார். இப்படித்தான். காரணம், இந்த தொழிலதிபர்கள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை, கட்சி தலைவர்களை, காங்கிரஸ் கட்சி தலைவர்களை, பிஜேபி தலைவர்களை அத்தனை பேரையும் தன்னுடைய கட்டுப்பாடுகள் வைத்துக் கொள்வார்கள். அதாவது கம்யூனிஸ்டுகளை தவிர அத்தனை கட்சி தலைவர்களும் இவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்துவிட முடியாது. இவர்களை எதிர்த்து யாரும் பேசிவிட முடியாது. காரணம், பிரதமர் அலுவலகத்துக்கு நெருக்கமானவர்கள் இந்த அம்பானிகளும் அதானிகளும். இப்படி இரு இந்த இந்த கண்டெய்னர் விவகாரம் வாழப்பாடி இருக்கிற வரை கருணாநிதியிடம் பஞ்சாயத்து, எனக்கு சேர வேண்டிய தொகையை அம்பானி கொடுத்து மொத்தமாக ராமதாசிடம் சென்று விட்டது, இந்த கண்டெய்னர் பாதியை எனக்கு வாங்கி கொடுங்கள் என்றெல்லாம் புகார்கள் நடந்தது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியும், துரைமுருகனுக்கு தெரியும். ஒருவேளை துரைமுருகன் தன்னுடைய ஆட்கள், நம்பிக்கைக்குரிய ஆட்கள், சமூக ஆட்கள் என்ற காரணத்தினாலே அதை சொல்லாமல் மறைத்திருக்கலாம். அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலோ வசதியோ முக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நீங்கள் அம்பானி, அதானியை, டாட்டாக்களை, பிர்லாக்களை, மகேந்திரா மகேந்திராக்களை பகைத்து கொண்டு அரசியல் செய்ய முடியாது. காரணம், அவர்களுடைய நிதி இவர்களுக்கு தேவை. அம்பானி யாருக்கு சொந்தம், அதானி யாருக்கு சொந்தம், ராமதாஸுக்கு அம்பானிக்கும் என்ன சம்பந்தம்? இப்படியான பல முரண்பாடான தகவல்கள் திமுக தலைமைக்கு தெரிந்தும் அடக்கி வாசிப்பது எதனால் என்றால், அந்த வன்னியர் சமூக வாக்கு தனக்கு விழுந்து விடாமல் வன்னிய எதிரியாக தன்னை ramadoss சித்தரித்து விடுவார் என்கின்ற பயம். ராமதாஸிடம் அந்த சமூக மக்கள் வாக்கு வங்கி மிக சுருங்கி விட்டது. ரா ramadoss ஏறக்குறைய அதாவது தொண்ணூறு ரெண்டாயிரம் அந்த பத்து வருட காலத்தில் ராமதாஸிடம் இருந்த வாக்கு வங்கி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்தில் விஜயகாந்திடம் சென்று விட்டது. விஜயகாந்தை தெலுங்கு நாயக்கர், பந்தேரி என்றெல்லாம் சொல்லி பார்த்தார் ramadoss. ஆனால் அந்த வாக்கு வங்கி தக்க வைக்க முடியவில்லை. ரிஷிவந்திய விருத்தாச்சலத்தில் நின்று அவர் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற முடிந்தது. அவரை இவர் தோற்கடிக்கவே முடியவில்லை. தன்னுடைய மக்கள், தன்னை ஆதரித்த மக்கள் விஜயகாந்தை முதலமைச்சர் வேட்பாளராக்கி அவருக்கு வாக்களிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர் எப்பொழுது ஜெயலலிதாவுக்கு வாக்களிக்க, ஜெயலலிதாவை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவர் சொல்ல ஆரம்பித்தாரோ அன்றோடு அவருடைய வரலாறு முடிந்து போய்விட்டது. ஆக இங்கே எந்த ச சமூக அமைப்புகளும் அந்த சமூகத்துக்கு உண்மையாக இல்லை. இதுதான் செய்தி. டாட்டாவுக்கு விசுவாசமா, பிர்லாவுக்கு விசுவாசமா, அம்பானிக்கு விசுவாசமா, அதானிக்கு விசுவாசமா இருக்கிறார்களே தவிர அந்த மக்களுக்கு விசுவாசமா இல்லை. இன்று விசுவாசமாக இருந்தால் விஜய்க்கு இந்த கூட்டம் சேர்ந்திருக்காது வன்னியர் வன்னியர் சமூக பெல்ட்டில். அப்போ அந்த மக்கள் உண்மையாக யாரை நம்புவது என்று தெரியாமல் நம்பியவர்களை ஏமாற்றுகிறார்கள். இருபத்தி ஐந்து தியாகிகளுக்கு ramadoss அவர்கள் இன்று வரை மணிமண்டபமோ அந்த குடும்பத்தை தத்தெடுத்து குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு அதிகாரியாகவோ அல்லது ஒரு வேலை வாய்ப்பு, அது அந்த இருபத்தி ஐந்து பேர் அந்த தியாகியர்கள் அந்த சமூகத்துக்காக போராடினார்கள். இந்த சமூகத்தை வைத்து பல கோடி ரூபாய் பல ஆயிரம் கோடி சம்பாதித்த இந்த ச தலைவர்கள் அந்த மக்களை கைவிட்டு விட்டார்கள் என்ற காரணத்தினால்தான் அந்த மக்கள் விஜயகாந்திடம் போய் இப்போ விஜயிடம் போய்விட்டார்கள். விஜயகாந்திடம் போய் விஜயிடம் போன பிறகு இப்பொழுது குதிரையெல்லாம் ஓடி போய் வின பிறகு குதிரை லாயத்தை பூட்டுவதைப் போல டாக்டர் ramadoss அவர்கள் இப்பொழுது ஆள் இல்லாத குதிரை லாயத்தை ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி அறிவிப்பு கொடுக்கிறார். ஆர்ப்பாட்டத்திற்கு ஆள் இல்லை. நெய்வேலி நெய்வேலி மக்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை இப்போ நடத்துகிறார். நடத்துறதுக்கு ஆள் இல்லாமல் கடலூர் தாண்டி கள்ளக்குறிச்சி தாண்டி நெய்வேலிக்கு ஆட்களை சேர்த்தக்கூடிய நிலைமையில் பாமகவுடைய நிலைமை போய்விட்டது. காரணம், நெய்வேலி மக்கள் ஒரு ஐயாயிரம் பேருக்கு நிலம் இழந்தவர்களுக்கு, வேலைவாய்ப்பை இழந்தவர்களுக்கு ராமதாசால் வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. காரணம், டெல்லி அரசாங்கத்தை மீறி, டெல்லி அதிகாரிகளை மீறி இவரால் எந்த வேலையும் செய்துவிட முடியவில்லை. அதன் காரணமாக வாக்கு வங்கி சிதறிவிட்டது. தெள்ள தெளிவாக வாக்கு வங்கி சிதறிவிட்டது. வன்னியர் வாக்கு அதிமுக வன்னியராக, திமுக வன்னியராக, விஜயகாந்த் வன்னியராக, இப்பொழுது விஜய் வன்னியர் சமூகமாக மாறி போய்விட்டார்கள். விஜயை நம்புகிற அளவுக்கு ராமதாஸை நம்பவில்லை, விஜயகாந்தை நம்புகிற அளவுக்கு ராமதாஸை நம்பவில்லை, திமுகவை நம்புகிற அளவுக்கு ராமதாஸை நம்பவில்லை, அதிமுகவை நம்புகிற அளவுக்கு அவர்கள் ராமதாஸை நம்பவில்லை. நாம் இது காழ்ப்புணர்ச்சியோடு பதிவு செய்யவில்லை, வேதனையோடு பதிவு செய்கிறோம், வருத்தத்தோடு பதிவு செய்கிறோம். எந்த சமூக தலைவரும், நான் ப பல சமூக தலைவர்களை பற்றி பட்டியலிட வேண்டி வரும், அதுக்கு நேரம் இல்லை, அடுத்து சந்திப்போம். ஆனால் இந்த ராமசாமி படையாச்சி போன்றவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சமூகம் இன்று ராமதாசினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் மீறி போய்விட்டது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலை. திமுகவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணக்கூடிய இந்த நிலை ஏன் வந்தது என்று சொன்னால், பொன்முடி இந்த தியாகிகளுடைய மணிமண்டபத்தை திறந்து வைப்பதற்கு ராமதாஸை அழைக்கிறார். அப்படி அழைக்கிற பொழுது அதிமுக எடப்பாடி கேட்கிறார், நான் உங்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் திமுக மேடைக்கு செல்லக்கூடாது. அப்படி திமுக மேடைக்கு சென்றால் பாமக வாக்கு வங்கி திமுகவுக்கு சென்றுவிடும். நான் உங்களை ரிசர்வ் செய்து வைத்திருக்கிறேன். திரைப்படத்துக்கு ரிசர்வ் செய்வதைப் போல நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து, ஆ அடக்க வேண்டியதை அட அடக்கி பெற வேண்டியதை பெற்றிருக்கிறேன். தயவு செய்து என்னோடு நீங்கள் முரண்பட்டால் எனக்கு மிகப்பெரிய அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டுவிடும். அதனால் நீங்கள் திமுகவினுடைய தொடர்பை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று எடப்பாடி வேண்டுகோள் விடுக்கிறாரா அல்லது அவர் வேறு மாதிரியாக அதை பயன்படுத்துகிறாரா என்பதை பொறுத்து நீங்கள் அந்தர் பல்ட்டி அடித்து விட்டார் ஐயா ramadoss. அதிமுகவோடும் தொடர்பு, திமுகவோடும் தொடர்பு, பிஜேபியோடும் தொடர்பு, இப்படி பல கள நிலவரங்களை வைத்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்காலத்தில் மிக மக்களிடம் அந்நியப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். திமுக அதானியிடம் நெருக்கமாக இருக்க அதானியை சந்தித்தார்கள் என்ற குற்றச்சாட்டு வைக்கிற பொழுது ramadoss அவர்கள் அம்பானியோடு தொடர்பில் இருந்தார் என்று திமுகவுக்கு வைப்பதற்கு நேரமாகிவிடாது. காரணம், பல உதாரணங்கள் திமுகவிடம் இருக்கிறது, பல ஆதாரங்கள் திமுகவிடம் இருக்கிறது. ஏன்னா ramadoss அவர்களுக்கு டெல்லியில் லாபி செய்வதற்கு ஆள் இல்லை, வாழப்பாடியோடு முடிந்து போய்விட்டது. அதன் பிறகு டெல்லியில் பெரிய லா பெரிய லாபிகள், பெரிய தொடர்புகள் தொழிலதிபர்கள் மட்டத்தில் கிடையாது. ஆனால் திமுகவுக்கு இன்று வரை மிகப்பெரிய தொழிலதிபர் மட்டத்தில் மிகப்பெரிய தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதா அதனால் ஆதாரத்தோடு திமுகவுக்கு தெம்பும் கிடையாது, திராணியும் கிடையாது, அவர்களுக்கு உப்பும் கிடையாது, உரைப்பும் கிடையாது. இருந்தாலும் திமுக நினைத்தால் பாமகவை அம்பலப்படுத்த முடியும். காரணம், அதற்கான அத்தனை ஆதாரங்களையும் திமுக சேகரித்து வைத்திருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை திமுக டெல்லியில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் அதிகாரத்தின் பின்னணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாமக இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் மக்களிடம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவில்லை. திமுக மீது மக்களுக்கு பெரிய ஈர்ப்பில்லை, அதிமுக மீது மக்களுக்கு ஈர்ப்பில்லை, பாமக மீதும் ஈர்ப்பில்லை. இந்த ஈர்ப்புகள் எல்லாம் மக்களை ஏமாற்றுகிற அரசியலாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆதலால் திமுகவினுடைய எதிர்ப்பு இன்று நடந்த பாமகவுடைய ஆர்ப்பாட்டம் பாமக தொண்டர்களையே நீங்கள் இழுத்து கொண்டு வர வேண்டியது இருக்கிறது. அவர்களை உணர்ச்சி வசமாக பட்டு வந்து எண்பது எண்பத்தி ஏழு ஏழு ஆண்டு காலம் அந்த போராட்டத்தின் உச்சகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லை என்பதுதான் வேதனை. பல தலைவர்கள் வெளியேறிவிட்டார்கள், பல தலைவர்கள் பாமக என்கின்ற அடையாளத்தை மறந்து போய்விட்டார்கள். இப்பொழுது இருபத்தைந்து வயது இளைஞர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி எந்த வரலாறும் தெரியாது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிகழ்கால வரலாறு மட்டும்தான் தெரியும். ஆதலால் பாமக மக்களிடமிருந்து அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய விடிவாக செய்தியாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.